Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் Tharasu Shayam சார் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் திருமலை.
அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்ட பின்னர் தந்தி டிவிக்கு அதிமுக பொதுச் செயலர் edappadi பழனிசாமி ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில ttvdhinakaran கூட்டணி குறித்தும் ஓபிஎஸ் குறித்தும் கேள்விகளுக்கு அவர் பதில் அளித்திருந்தார். ttvdhinakaran காலம் பதில் சொல்லும்னாரு, ஓபிஎஸ்க்கு கால அவகாசம் முடிந்து விட்டது அப்படின்னு சொன்னாரு. இதன் பின்னர் டிடிவி தினகரனும் பதில் அளித்திருந்தார். அப்போதெல்லாம் edappadi பழனிசாமி குறித்து டிடிவி ஒரு ஆவேசம் அடையாத நிலையில் இன்னைக்கு திடீர்னு துரோகம் ஊர் ஊராக சென்று கொண்டிருக்கிறது, அவர்களை ஏன் நான் முதுகில் சுமக்க வேண்டும் அப்படின்லாம் கேள்வி கேட்டிருக்கிறது, என்ன காரணம்?
உங்கள் கேள்வி ரொம்ப நியாயமான கேள்வி. என்னவென்றால், ஏப்ரல் மாதம் இந்த கூட்டணி முடிவாகிவிட்டது. edappadi பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்பது கிட்டத்தட்ட கூறிவிட்டார்கள். அப்போது ஒரு கட்டத்துல தந்தி டிவி பேட்டிக்கு பிறகு டிடிவி அவர்கள் edappadi யை முதலமைச்சராக்குவதில் எனக்கு ஆட்சேபனை இல்லைங்கிற கருத்து தெரிவிச்சிருந்தார். அப்போ edappadi பழனிசாமி தான் இந்த கூட்டணி முதல்வர் வேட்பாளர் என்பதை வந்து டிடிவி ஏற்றுக்கொண்டதாகத்தான் அர்த்தம். ஓபிஎஸ் அவர்களும் நான் எந்த தியாகத்துக்கும் தயார்னு சொல்லியிருந்தாரு. அப்போ அந்த தியாகம் நான் இப்படிதான் புரிஞ்சுக்கிட்டேன், edappadi முதலமைச்சராக இருந்தாலும் ஓபிஎஸ்க்கும் ஆட்சேபனை இல்லை. ரெண்டு தரப்புமே வந்து bjp யோட க்ளோஸா தான் இருந்தாங்க, bjp யோட மேலிடத்தோட க்ளோஸா தான் இருந்தாங்க. அப்ப ஏன் இந்த திடீர் மனமாற்றம், இந்த பழைய அதாவது துரோகம், இபிஎஸ் மேல குற்றச்சாட்டு, இது எல்லாமே பழைய விஷயம்தான். 2019 நமக்கெல்லாம் நல்லாவே தெரியும் திருமலை, ஜெயா டிவியில எவ்வளவோ நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்கோம். டிடிவி அவர்கள் அந்த 18 எம்எல்ஏக்கள் தகுதி நீக்கம், அவர்களோட தேர்தல், அதுக்கு பிறகு 40 தொகுதிகளில் வந்து தேர்தல், பாண்டிச்சேரி சேர்த்து நான் சொல்றேன், எல்லாத்துலேயுமே கேண்டிடேட் போட்டு ஒவ்வொரு ஊர் ஊரா அவர் பிரச்சாரம் பண்ணி பெரிய அளவுக்கான க்ரௌடு புல்லரா இருந்தார். அப்ப எல்லா ஊடகங்களும் அவர் பேட்டியை போட்டி போட்டுட்டு ஒளிபரப்போம்.
ஆமா.
இதே தந்தி டிவியில வந்து அவர் பாண்டேயோட கொடுத்த நேர்காணல் ரொம்ப பாப்புலர். அப்போ என்ன அரசியல்வாதி என்ன ரோடோரத்துல கூடாரம் போட்டுட்டு இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களா பாண்டேன்லாம் அவர் கேள்வி கேட்டு அதெல்லாம் வைரல் ஆச்சு. அதற்கு பிறகு வந்து எதிர்பார்த்த ரிசல்ட் வரல, சில காரணங்கள். முக்கிய காரணம் நான் நினைக்கிறது என்னன்னா, அவர் கடைசி வரைக்கும் அதிமுகவோட லீகல் ஃபைட்லேயே இருந்தார். அதுக்கு பிறகு சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி ஒரு பொது சின்னம், பரிசு பெட்டி சின்னம் கொடுக்கப்பட்டது. ஆனா உச்சநீதிமன்றம் விசித்திரமா என்ன சொல்லுச்சுன்னா, பரிசு பெட்டி சின்னத்துல எல்லாரும் நிக்கலாம், ஆனா எல்லாருமே வந்து சுயேட்சை வேட்பாளர்கள் தான் சொல்லுச்சு. அந்த இடத்துல வந்து பிராக்டிகலா இவிஎம்ல ப்ராப்ளம் வரும். ஒரு தொகுதியில இவிஎம்ல வந்து 3வது இடத்துல இருக்கும், இல்ல 10வது இடத்துல இருக்கும், இன்னொரு தொகுதியில 20வது இடத்துக்கு போயிடும். சுயேட்சையை கொண்டு வந்து விட்டோம்னா எங்கேயோ போயிடும். சுயேட்சைன்னா எல்லாரும் சுயேட்சைன்னா நம்ம சின்னம் எங்க போகுதுன்னே யாருக்குமே தெரியாது. அப்போ அந்த வரிசையில ஓட்டு போடும்போது 1 2 3க்குள்ள வந்து பார்வை விழுமே தவிர 20 15ல எல்லாம் பார்வை விழாது. ஆனாலும் 6% ஓட்டு. அது நான் வந்து 10% மேல வரும், டபுள் டிஜிட் வரும்னு தான் நான்லாம் நினைச்சேன். நிறைய க்ரௌடுங்க அப்போ. ஆனா அதுல கொஞ்சம் அவரு டிஜெக்ட் ஆனார். ஆனா அதுக்கப்புறம் அதை சமாளிச்சுக்கிட்டு அவர் ஏற்கனவே மேலூர் கூட்டத்துல அமமுகவை தொடங்கி வச்சு 2019 அமமுகவோட ரெகக்னிஷன், அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் வாங்குறதுக்கு பெரும்பாடுபட்டார். என்னன்னா அப்ஜெக்ஷன், அம்மா பேர் வைக்கக்கூடாது, கொடியில அம்மா படம் இருக்கக்கூடாது, மாத்தி மாத்தி அப்ஜெக்ஷன் ஃபைல் பண்ணிட்டே இருந்தாங்க. கட்சி ரெஜிஸ்டர் பண்ணணும்னா நம்ம மேண்டேட்டரி நோட்டீஸ் போடணும். மேண்டேட்டரி நோட்டீஸ்ல அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. ஸோ கட்சியோட ரெஜிஸ்ட்ரேஷன் கிடைக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சுங்க. அதுக்கு பிறகு வந்து உள்ளாட்சி தேர்தல் வந்துச்சு. உள்ளாட்சி தேர்தலில் அவர் ஜெயிச்ச அந்த குக்கர் சின்னம் அவர் கேட்டாரு, ஆனா கொடுக்கல. பலரும் பல சின்னங்களை நின்னாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஒரு தென்னை மர சின்னம் ஒன்று இருக்கும், இப்படி பல சின்னங்கள் நின்னாங்க. ஒரு சில வெற்றிகள் கிடைச்சது. அதுக்கு பிறகு வந்து அந்த குக்கர் சின்னம் அவருக்கு கிடைச்சிருச்சு. அப்போ அவரோட நிலவரம் என்ன, 2021 குக்கர் சின்னம் பதிவு செய்யப்பட்ட கட்சி. அப்போ இதே அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி, இதே amitsha வந்து டிடிவியும் சேர்த்துக்கிடணும் கூட்டணியில, அப்பதான் ஜெயிக்க முடியும். டிடிவி தனி விமானத்தை பிடிச்சி டெல்லிக்கு போனார். உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல, அது தனி விமானத்துல பயணம், amitshaவோட டிஸ்கஷன். அப்போ வந்து ஏதாவது ஒரு வகையில bjp அதிமுக கூட்டணிக்குள்ள அமமுக இடம் பெற்று விடும், இப்படிதான் நம்ம எதிர்பார்த்தோம். இப்போ இதில் சோளிங்கர் பார்த்திபன்லாம் ரொம்ப நண்பர், அவங்க ஃபாதர் வந்து கோபால் எக்ஸ்எம்பி, நம்ம செட்டு எல்லாத்துக்கும் அவர் தெரிஞ்சவர் தான். சோளிங்கர் பார்த்திபனுக்கெல்லாம் ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கிற பகுதி, ஏன்னா அவங்க ஃபாதருக்கும் அதே செல்வாக்கு உண்டுங்க. அந்த தொகுதியில வெற்றி வாய்ப்பெல்லாம் இருந்துச்சு. அப்போ அந்த கணக்கெல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. ஆனா 2021 கடைசி நேரம் வரைக்கும் edappadi தான் அதை இழுத்து அடிச்சார். அவருக்கு வந்து இவங்களை மீண்டும் இந்த அணிக்குள்ள கொண்டு வரதுலயே இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஓபிஎஸ் வந்து அப்போ வந்து இரட்டை தலைமையில ஒரு தலைமை, 2021 தேர்தல், edappadi பழனிசாமி முதலமைச்சர், சிட்டிங் முதலமைச்சராக தான் தேர்தலை சந்திச்சாரு. amitsha வந்து சொன்னாரே தவிர அவரால் வலியுறுத்தி edappadi பழனிசாமியை கம்பல் பண்ண முடியல. ஏன்னா அவர் வந்து இங்க முதலமைச்சராகவும் இருந்தார். கடைசியில என்னாச்சு, எந்த கூட்டணியிலுமே இடம் இல்லைன்னு ஆகி போச்சு அமமுகவுக்கு. கடைசியில வந்து அமமுகவும் தேமுதிகவும் ஒரு கூட்டணி. அந்த கூட்டணி வந்து பெரிய அளவுக்கு ஓட்டை கெயின் பண்ண முடியல. vijayakanth ஏ வந்து அப்போ கும்மிடி பூண்டியில எல்லாம் அவர் உடல்நலம்லாம் சரியில்லாத நேரத்துல கூட போய் பிரச்சாரம் பண்ணாருங்க. ஆனாலும் எதிர்பார்த்த ஓட்டு கிடைக்கல, கட்சி பலவீனம் அடைந்தது. இன்றைக்கு டிடிவி அந்த பழைய 2021 நிலவரம் வந்து விடுமோங்கிற ஒரு அச்சம் வந்து அவருக்கு வந்துருச்சு. ஏன்னா 2024 அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணி, annamalai அப்ப இருக்கிறாரு, அதிமுக இல்ல.
இல்ல.
தேனி தொகுதியில டிடிவி போட்டி போடும்போது annamalai வந்து பிரச்சாரம்லாம் பண்ணி தேர்தலுக்கு பிறகு அதிமுக டிடிவி கைக்கு வந்துரும் அப்படின்லாம் சொன்னாரு. தேனி தொகுதியிலையும் டிடிவி வெற்றி பெற முடியவில்லை, அதிமுகவுக்கும் வெற்றி கிடைக்கல, திமுகவுக்கு அந்த வெற்றி போயிருச்சு. இன்னும் சொல்ல போனால் பிரிபட்ட ஓட்டுகளால வந்து பெரிதும் பலன் அடைந்தது திமுக தான். 2024 40க்கு 40 அவங்க ஜெயிச்சிட்டாங்க. மோடிக்கு முக்கியமான தேர்தல் 24 தானே.
ம்.
edappadi பழனிசாமி அந்த கூட்டணியை கன்டினியூ பண்ணியிருந்தாருன்னா ஒரு 10 சீட்டாவது அவங்க கிடைச்சிருப்பாங்க. 5ஓ 10ஓ ஏதோ ஒரு நம்பர் வந்திருக்கும்ல. அது வந்து மோடி 240 சீட்ல மெஜாரிட்டி இல்லாம இருக்கும்போது பெரிய உதவியா இருந்திருக்கும். ஆனா அவர் செய்யல. அப்போ 2024க்கு பிறகு வர்ற தேர்தல் 2026ல இந்த கூட்டணி தொடரும், annamalai தொடர்வார் அப்படிதான் வந்து எதிர்பார்த்திருப்பாங்க. ஏன்னா annamalai வந்து ஏதோ ஒரு வகையில ஒரு கிரௌடு புல் பண்ணி வச்சிருந்தாருங்க. இன்னைக்கு தேதிக்கு பழைய ஒளிவட்டம் annamalaiக்கு இல்ல. ஆனால் அப்ப அவர் அதிரடியா dmk ஃபைல்ஸ், அப்புறம் வந்து செந்தில் பாலாஜி கைது, பல விஷயங்கள்ல இப்போ பிடிஆரோட ஆடியோ லீக்கு, பல விஷயங்கள்ல annamalai வந்து அக்ரஸிவா பாலிடிக்ஸ் பண்ணாரு. அப்ப annamalai டிடியில அவர் அண்ணன் சொல்லுவார், டிடி அண்ணனோட நான் பேசிட்டு வந்தேன், இப்பதான் கார்ல பேசிட்டு வந்தேங்க பாரு, அதெல்லாம் நம்ம பார்த்த விஷயம்தான். அப்போ டிடிவி மாதிரியான அரசியல் தலைவருக்கு ரைட்டு இந்த கூட்டணி அப்படியே கன்டினியூ பண்ணும், கூட்டணி கன்டினியூ பண்ணும்போது நமக்கான வெற்றி வாய்ப்பு இருக்கும். ஏன்னா annamalaiயும் வளர்ந்திருக்காரு, சிங்கிள் லீடரா வளர்ந்திருக்காரு. அப்ப திடீர்னு வந்து பழனிசாமி தலைமையில bjp அதிமுக கூட்டணின்னு அதிரடியா amitsha இங்க வந்து அறிவிக்கும் போது டிடிவிக்கு அது செட்பேக்கா தான் ஃபீல் பண்ணியிருப்பாரு. ஆனா அதை அவர் காட்டிக்கல. முதிர்ச்சியான அரசியல் தலைவர்கள் அப்படி செட்பேக்கா பெருசா நினைக்க மாட்டாங்க, அவரும் நினைக்கல. சரி, edappadi பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குவோம், ஏன்னா annamalai இப்ப அதானே சொல்றாரு, edappadi பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குவோம்னு. அவ்வளவு தூரம் ஏத்தவர் edappadi பழனிசாமி தற்கூரின்னு சொன்னவர் annamalai. அப்படியெல்லாம் ஏத்துட்டு இன்னைக்கு annamalai தன்னோட ஒரு ஒளிவட்டத்தையும் தியாகம் பண்ணிட்டு தான் இந்த நிலைப்பாடு மாற்றம். அப்போ டிடிவி அந்த நிலைப்பாடு மாற்றம் இருந்தது. ஆனா அதுக்கு பிறகு வந்து edappadi பழனிசாமி இவங்களுக்கு உதற்றளவுல சொன்னாரே தவிர உள்ளத்துல இருந்து சொல்லல. அப்ப இனிமேலும் இதுல தொடர்வதுல நமக்கு சுத்தமா அரசியல் எதிர்காலம் இருக்காது. கட்சிக்காரங்க இப்ப உதாரணமா சோளிங்கர் பார்த்திபன் அவரை வந்து அவர் கேண்டிடேட்னே சொல்லிட்டாருங்க, ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு?
ஆமா, அனௌன்ஸ் பண்ணாரு அவரு.
கேண்டிடேட்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு டிடிவி. அப்ப அவங்களெல்லாம் என்ன பண்றது, கட்சிக்காக ரொம்ப காலமா இருக்கிறவங்க.
ஆமா,
அப்ப ஏதாவது ஒரு மாற்று அணின்னா இந்த அணியை உதறி தள்ளணும்ல, வேற வழியே கிடையாது. அப்போ டைமிங்கை பாருங்க, அங்க amitsha கூட்டம் போடுறாரு, கோர் கமிட்டி கூட்டம். annamalaiக்கு இன்விடேஷன் வரலன்றாங்க, இல்ல வந்தும் அவர் போகலன்றாங்க. இப்படியான ஒரு டைமிங்ல வந்து பாலிடிக்ஸ்ல டைமிங் ரொம்ப முக்கியம் இல்லையா?
புறக்கணித்தாருன்றாங்க. ஆமா, ஆமா.
இந்த டைமிங்ல வந்து டிடிவி சொல்றாரு,
இல்ல, இந்த இடத்துலதான் சார் இப்ப amitsha அந்த கோர் கமிட்டி மீட்டிங் நடத்துறதுக்கு முன்னாடியே ttvdhinakaran ஒரு சமிக்கை வெளியிட்டிருந்தார் மாதிரி நம்ம பார்க்கலாம். அதாவது தவெக விஜய் வந்து அதிமுக திமுகவுக்கு பாதிப்பை உண்டாக்குவார் அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் கூட்டணி குறித்து டிசம்பர் மாதம் முடிவு செய்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ இதெல்லாம் ஒரு சமிக்கையா, ஒரு இண்டிகேஷனா amitshaவுக்கு தெரிவித்து ஏதாவது அவர்கள் ஒரு ஒருங்கிணைப்புக்கு வருவார்கள், அது நமக்கு ஒரு சாதகமாக இருக்கும், பலன் கிடைக்கும் எதிர்பார்த்திருந்து அந்த மீட்டிங்ல அப்படி எதுவும் இல்லை அப்படின்ற தகவல் வந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த கொஞ்சம் தடாலடியா டிடிவி தான் அறிவிக்கிறாரா?
சிக்னல் கொடுத்தாருங்க. நீங்க சொல்றது கரெக்ட் தான். அவர் வந்து விஜய் தாக்கத்தை ஏற்படுத்துவாருங்கிறது ஒரு சிக்னல் தான். நாங்க இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கோமா இல்லையான்னு nainar தான் கேட்கணும், அவர் தான் சொல்லணும்னு சொன்னதும் ஒரு சமிக்கை தான். டிசம்பர் மாதம் தான் முடிவெடுப்போம்னு சொன்னதும் ஒரு சமிக்கை தான். இந்த பொலிட்டிக்கல் சிக்னல் எப்போதுமே தலைவர்கள் கொடுப்பாங்க. அந்த காலத்துலங்க 98 vajpayee அரசு அதிமுக ஆதரவோட இருக்கு. ஜெயலலிதா அவர்களுக்கும் மத்திய அமைச்சரவை பல விஷயங்கள்ல மனஸ்தாபம் வளர்ந்துகிட்டே போகுது. அப்போ கலைஞர் வந்து முதலமைச்சர், அவரே என்கிட்ட சொன்னது 99ல ஏன் bjp ஆதரிக்க வேண்டிய நிர்பந்தம் வந்துச்சு, 98ல bjp ஆதரவு வாபஸ் வாங்க போறாங்க ஜெயலலிதான்னு தெரியறதுக்கு முன்பு கலைஞர் வந்து ஒரு சிக்னலை சோனியா காந்திட்ட இருந்து எதிர்பார்த்தாரு. அதாவது ஏதோ ஒரு அணி தயாரா இருக்கணும்ல, மக்களவை தேர்தல்னு வரும்போது ஒரு அணி தயாரா இருக்கணும் தேசிய அளவுல. அந்த அம்மா என்ன ஒரு சிக்னலுமே கொடுக்கலையேன்னு கலைஞர் கொடுக்கல. அப்ப கொடுக்கலங்கும் போது அதிமுக காங்கிரஸோட நெருங்குதுங்கிறது முதலமைச்சருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா உளவுத்துறை இருக்கு அவங்க கையில. அப்ப எதுவுமே இல்லாம நம்ம இங்க வந்து தமிழ்நாடு அரசியல்ல எம்பி தேர்தல்ல தேசிய கட்சி கூட்டணியே இல்லாம போயிருவோமே என்கிற ஒரு நிலை வரும்போது 99 பாஜக கூட்டணிக்கு முன்கூட்டியே வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து கலைஞர் மனதளவுல அதுக்கு தயாராயிட்டார். ஒரே ஒரு விஷயம் தான் இடிச்சது, மூப்பனார். மூப்பனார் வந்து கண்டிப்பாக பாரதிய ஜனதா கூட்டணியில நம்ம தொடர முடியாதுன்னு கலைஞர்ட்டையும் சொல்லிட்டாரு. அவர் தமாக கூட்டணி தொடருதுங்க, 96ல ஏற்பட்ட கூட்டணி 99 வரைக்கும் தொடருது. 98 பாராளுமன்ற தேர்தலில் அந்த கூட்டணி ஒரு தடவை அவங்க கிட்டத்தட்ட 10 சீட்டு வாங்கியிருந்தாங்க. 30 சீட்டு அதிமுக, 10 சீட்டு திமுக தமாக கூட்டணி. அப்படியான நிலைமையில் கூட வேற வழி இல்லை, தமாகங்கிறது லோக்கல் பார்ட்டி ஆயிருது. மூப்பனார் தான் தேசிய தலைவர் தவிர கட்சி லோக்கல் பார்ட்டி. அப்ப என்ன பண்ண முடியும்? ஒருவேளை காங்கிரஸ் வந்தா ஓகே, ஆனா அந்த அம்மா எந்த சிக்னலும் காட்டல. ஏன்னா பாலிடிக்ஸ்ல சிக்னல் முக்கியம். அதுக்காக நான் இந்த சம்பவத்தை நினைவு கூர்றேன். அப்போ bjp யோட போறதுங்கிற அந்த முடிவுக்கு அவர் வந்தார். கார்கில் போர் அதெல்லாம் தொடர்ந்து வரும்போது bjp யோட வெற்றியை நோக்கியே போயிருச்சு. அந்த வெற்றியில வந்து திமுகவுக்கும் வந்து ஒரு பெரிய பங்கு கிடைச்சது. vajpayee ரெண்டாவது எல்லாருக்கும் அணுக்கமான தலைவராக தெரிந்தார். இப்ப இருக்கிற மோடி மீதான வெறுப்பு வந்து vajpayee பேர்ல அப்ப கிடையாது. அப்போ பாலிடிக்ஸ்ல சமிக்கைகள் முக்கியம். அப்போ டிடிவி சமிக்கைகள் கொடுக்குறாரு, ரெஸ்பான்ஸ் இல்லை. இப்ப ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா ஒரு கூட்டணியில நமக்கு மரியாதைங்கிறது முக்கியம். அதுக்கு பிறகு தொகுதி எண்ணிக்கை, அதுக்கு பிறகு நம்ம கேட்கிற தொகுதிகள், அதுக்கு பிறகு நம்ம ஆதரவாளர்களுக்கு தொகுதி வாங்கி தர முடியுமா முடியாதாங்கிறது.
அதாவது மூப்பனார் பாஜக கூட்டணியில் இருக்க முடியாதுன்னு வெளியே வந்துட்டார் அன்னைக்கு. இன்னைக்கு வந்து gkvasan தான் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு ஒரு ஒருங்கிணைப்பாளர் போன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஜி கே மூப்பனாருடைய நினைவு தினத்துக்கு டிடிவி தினகரனை ஏன் அழைக்காமல் விட்டு விட்டார்கள்? அது ஏதாவது தற்செயலா நடந்த விஷயமா, இல்ல ஒரு திட்டமிடப்பட்டு தவிர்க்கப்பட்டுட்டாரா அந்த இடத்துல டிடிவி?
தற்செயலா நடந்த விஷயமா இருக்காதுல்ல. இப்போ இதே நம்ம ஆரம்ப கட்டத்துல 99 கதையை பேசும்போது மூப்பனார் அவர்கள் bjp கூட்டணிக்காக தான் வெளியில வந்தாரு. bjp யோட கூட்டணி கிடையாதுன்னாரு. விடுதலை சிறுத்தைகள் புதிய தமிழகம் உள்ளிட்ட தனி கூட்டணி அமைத்தார். நம்ம பார்த்த விஷயம் தான் இது. அதே மூப்பனாருக்கு நினைவு தினம். அதுக்கு முன்பு வந்து இஃப்தார் விருந்து நடக்கு. இஃப்தார் விருந்துல வந்து ஓபிஎஸ்க்கு அழைப்பு இருக்கு, டிடிவிக்கு அழைப்பு இருக்கு. அதுக்கு பின்பு வந்து மூப்பனார் நினைவு தினம். மூப்பனார் நினைவு தினத்துக்கு gkvasan வந்து அழைக்கத்தான் விரும்பினாருன்னு சொல்றாங்க. அவரோட நண்பர்கள்ட்ட நான் பேசும்போது இல்லைங்க எல்லாரும் வரணும் தான் நினைச்சாரு அவரு. ஆனா edappadi பழனிசாமி பிடிவாதமா இருந்தாரு, அவங்க வரக்கூடாது, ஒரே மேடையில் நான் எப்படி ஷேர் பண்ண முடியும்னு அவர் பிடிவாதமா இருந்தாரு. எனவே அவர்கள் வந்து தவிர்க்கப்பட்டார்கள் அப்போ அது வந்து ஒரு கூட்டணி கட்சியிலே இருக்கிற தலைவர்களுக்கு அது சுருக்குன்னு போடும். மேடையில காட்சி தர்றதையே விரும்பல என்றால் நமக்கு வந்து கடைசி நேரத்துல நம்மளை இல்லைன்னு சொல்லிட்டா என்ன பண்றது? இப்போ இந்த முடிவை வந்து டிடிவி அவர்கள் பிப்ரவரி மாசமோ மார்ச் மாசமோ எடுக்கிறாருன்னு வைங்க, அப்ப டேமேஜ் ஆயிரும். அதாவது 2021 மாதிரி ஆயிரும். எதுவுமே இல்லாம கடைசியில வந்து தேமுதிகவோட கூட்டணி வச்ச மாதிரி ஆயிரும். நிர்பந்த கூட்டணி, அது தேராது. அதே தேமுதிக அடுத்த 3வது வருஷத்தை திருப்பி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்துருச்சு. தேர்தல்னு 8 மாசத்துல இருக்குங்க. இப்பவுமே ஏதோ இண்டிகேஷன் கொடுத்தாகணும். அப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து வெளியில வராம எந்த இண்டிகேஷன் கொடுத்தாலும் அது ஒர்க் அவுட் ஆகாது. இப்ப விஜயோட போறதுன்னு முடிவு பண்றாரு டிடிவி. விஜய் சேர்த்துக்கு வரா அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா ஓபிஎஸும் டிடிவியும் அந்த ரூட்ல இருக்காங்கன்னு புரிஞ்சுக்க முடியுது. அந்த முடிவையும் அவர் முந்தைய சொல்லித்தானே ஆகணும். ஏன்னா விஜய்க்கான ஒரு ப்ளஸ் பாயிண்ட் எதுன்னா அவர் ஒரு ஃப்ரெஷரு. ஒரு பெரிய கம்பெனி, ஐடி கம்பெனியில கூடங்க ஃப்ரெஷர் தாங்க இப்ப வேலைக்கு எடுக்காங்க. அவருக்கு ஒரு மெரிட் இருக்கு. எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனுக்கு பல நேரங்கள்ல பாத்தீங்கன்னா இப்ப வேலையே கிடைக்கிறது இல்லை. இது வந்து ட்ரெண்டு.
வாய்ப்பே இல்லாம போயிடுது.
அப்ப விஜய் வந்து அவர் கட்சியில வந்து இல்லைங்க நம்ம ஃப்ரெஷ்ஷு, பழைய ஆளுகள்லாம் வேண்டாம், அது பல்வேறு பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். இப்ப அவங்களுக்கு செலக்டட் கான்ஸ்டுவன்சி தான். இப்போ டிடிவி அவரோட செல்வாக்கு இந்தந்த தொகுதிகளில் இருக்குன்னு நம்ம இப்பவுமே கணக்கு சொல்லிடலாம். அந்த தொகுதிகளை அவங்க கேட்பாங்க. அப்ப விஜயோட ஓட்டு வங்கி பரவலா இருக்கு. ஒரு சினிமா கிளாமர் இருக்கிறதுனால அந்த ஓட்டு வங்கி இருக்கு. இப்ப விஜய் ஓட்டு வங்கியால டிடிவிக்கு பெனிஃபிட் இருக்கும், டிடிவி ஓட்டு வங்கியால விஜய்க்கு என்ன பெனிஃபிட் இருக்கும்னு அவங்க நினைப்பாங்கல்ல. இதே தான் ஓபிஎஸ்க்கும். அதெல்லாம் பரவாயில்ல, ஒரு பலமான கூட்டணி நமக்கு இருக்கணும், அப்பதான் அது வெற்றி கூட்டணியா தெரியும், திமுகவை வீழ்த்தக்கூடிய சக்தி வந்து விஜய் கூட்டணிக்கு இருக்கு என்று வாக்காளர்கள் உணரணும். அதான பாயிண்ட். திமுக வரக்கூடாதுங்க ஒருத்தர் நினைக்கிறான், ஓட்டு போடணும், அதிமுக தான் நேச்சுரல் சாய்ஸ். இப்ப என்ன, அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிங்க அது தொடர்ந்து பலவீனமாயிட்டே இருக்கு பாருங்க. அது கூட்டணியில் இருக்கவங்க வரிசையா வெளியில போயிட்டே இருக்காங்க. அப்ப அந்த கூட்டணி பலம் இழந்துகிட்டே வருது. அதை விட வந்து விஜய் கூட்டணி பரவாயில்ல, புதுசா சேர்ந்துகிட்டே இருக்காங்க, பலமா இருக்கு. அப்ப திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க எல்லாம் விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்க. இதெல்லாம் நேரட்டிவ், வேற வழி இல்லையே. அப்படின்னா விஜய் வந்து இவங்க எல்லாரையும் அரவணைச்சு கொண்டு போயிடுவாரு. ஒரு அட்வான்டேஜ் இருக்கு விஜய் பொறுத்த வரைக்கும். எங்களுக்கு தனி மெஜாரிட்டி கிடைச்சாலும் நாங்க வந்து அமைச்சரவையில எல்லா கூட்டணி சகாக்களையும் சேர்த்துக்கிடுவோம்னு சொல்றது அட்வான்டேஜ். அப்ப அந்த ரூட்ல போறதுக்கு வந்து டிடிவி தயாராயிட்டாருன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஒரே ஒரு விஷயம் தான், விஜயை முதலமைச்சராக்குவோம்னு டிடிவி சொல்லணும். ஏற்கனவே பாதி சொல்லிட்டாரு, விஜய் தாக்கத்தை ஏற்படுத்துவாருன்னு சொல்லிட்டாரு, மீதியும் சொல்லணும், அவ்வளவுதானே பாயிண்ட்.
ஆனா இப்ப ஒருவேளை annamalai டிடிவி நீங்க சொன்ன மாதிரி ஒரு பாண்டிங் நல்லா இருந்தது, அது ஒரு காரணமா இருந்திருக்கும் டிடிவி பாஜகவில் கண்டினியூ பண்றதுக்கு. இப்போது annamalai க்கே ஒரு கேள்விக்குறியான விஷயம் இருக்கும்போது annamalai கூட ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, டிடிவி வந்து 2024 தேர்தல்ல அந்த உண்மையை நான் சொல்லணும், அவர் எந்த கண்டிஷனுமே போடல அப்படின்றத கூட பேட்டியில 2 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு. இந்த சூழ்நிலையில ஒருவேளை annamalai நகர்த்துகிறாரா டிடிவி ஓபிஎஸ் ஒரு விஜய் பக்கம் அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்ல திமுக ஏற்கனவே நம்ம அண்ணா திமுக இருந்த காலகட்டத்துல மக்கள் நல கூட்டணி உருவாக்குன மாதிரி திமுக ஒரு நகர்த்தல் வேலையை செய்கிறதா, அப்படி பார்க்க முடியுமா?
அது மில்லியன் டாலர் கொஸ்டின் தான், மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். ஆனா ஆளுங்கட்சி செய்யறது தாங்க, நமக்கு தெரிஞ்சதுதான். 2016 மக்கள் நல கூட்டணி எப்படி உருவாக்கப்பட்டது, யாரால் உருவாக்கப்பட்டது, எவ்வளவு செலவு எடுத்ததுங்கிறதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். கூடவே இருந்து பார்த்தோம் நம்ம. அப்போ 4 முனை போட்டி இப்ப நல்லா தெரியுது. அஞ்சாவது முனையா ஒண்ணு கிரியேட் பண்ணா ஆளுங்கட்சிக்கு லாபம். அஞ்சாவது முனையை கிரியேட் பண்றதுக்கான முயற்சி நடக்கும். அந்த வரிசையில டிடிவி ஓபிஎஸ் இருப்பாங்களா, இல்ல ஓபிஎஸும் டிடிவியும் அப்படியே விஜய்கிட்ட போயிட்டு அஞ்சாவது முனைக்கு வேற கட்சிகள் தயாராக போதா? இதுதான் கேள்வி. எந்த கூட்டணியிலையும் இடம் கிடைக்கலனாலும் நம்ம ஒரு கூட்டணி போடத்தானே செய்யணும், வேற வழி கிடையாது. எப்படி தேமுதிக அமமுக கூட்டணி வந்துச்சு, ஸோ போட்டுதான் ஆகணும். கட்சின்னு ஒண்ணு இருக்க, தேர்தலில் போட்டி போடாம எப்படி இருக்க முடியும்?
தேர்தல் போட்டு
அது போட்டி போட்டுதாங்க ஆகணும். அப்போ இதுல திமுக இருக்குங்க. annamalai என்ன செய்ய போறாரு? அண்ணாமலையோட ஒளிவட்டம் என்பது அவரோட அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் தான். இப்போ வந்து அவர் திமுகவை எதிர்த்து அறிக்கையெல்லாம் விட்டுக்கிட்டே இருக்காரு. அது அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் வகையில சேராது. ஏன்னா அது எப்போதுமே வந்து ஆளுங்கட்சியை எதிர்கட்சியை எதிர்க்கும். அதுக்கு கூட amitsha வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி தான் தெரியுது. ஏனென்றால் அவர் என்ன சொல்றாரு amitsha, நீங்க எல்லாரும் ஒத்துமையா இருங்க, bjp எல்லாம் ஒத்துமையா இருக்கணுங்க அப்படின்னா ஒரு மாநில தலைவர் மாத்தின பிறகு மாநில தலைவர் தானே அறிக்கை விட முடியும். அப்புறம் annamalai எப்படி அறிக்கை விடுவாரு? அப்புறம் அவன் என்ன ஒற்றுமை இருக்கும்? அப்புறம் திருப்பி annamalai கேங் ஒன்று தனியெல்லாம் இருக்கும். அப்ப அண்ணாமலையோட அறிக்கைகளுக்கு ஏதோ ஒரு வகையில அங்க முற்றுப்புள்ளி விழும். ஒரு மாசம் அறிக்கை விடாம இருந்தா தமிழ்நாட்டுல அரசியல் தலைவரும் மறந்துடுவாங்க. அப்போ annamalai ஏதாவது ஒரு முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு போவார். தமிழ்நாட்டு அரசியல்ல அவர் தொடர்ந்து நீடிக்க போறாருன்னா bjp மாநில தலைவராக இருந்தா அது வேற விஷயங்க. இப்ப வேற மாநில தலைவர் வந்தாச்சு. அந்த மாநில தலைவருக்கான கம்பல்ஷன் என்ன அப்படின்னா இப்ப இருக்கிற 4 எம்எல்ஏ தான். 4 சீட்ல கிட்டத்தட்ட 80 இயர்ஸ் gandhi அண்ணன் கன்னியாகுமரி, அவருக்கெல்லாம் மறுசீட்டு கிடையாது. மொடக்குறிச்சி மறுசீட்டு வருமாங்கிறதுல எனக்கு தனிப்பட்ட சந்தேகம் இருக்கு. வானதிக்கு மறுசீட்டு வரும் அப்படின்னா 2 பேர் தான் சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இன்னைய தேதிக்கு பிஜேபியோட 4ல 2 மீண்டும் டிக்கெட் கிடைக்கும். அப்ப மீதி எல்லாருமே புதுசா தான் வரணும். அண்ணாமலைக்கு டிக்கெட் இல்லைன்னு நேரத்துல இருந்து செய்தி ஓடிட்டே இருக்கு. அது யார் சொன்னான்னு எனக்கு தெரியல. ஆனா டிக்கெட் இல்லைன்ட்டாங்க உறுதியா. அப்ப அண்ணாமலைக்கு டிக்கெட்டும் இல்லை, annamalai ஆதரவாளர்களுக்கும் டிக்கெட் இல்லைன்னு ஆயிரும்ல. அண்ணாமலைக்கே டிக்கெட் இல்லைன்னா annamalai ஆதரவாளருக்கு எப்படி டிக்கெட் கிடைக்கும்? அப்போ இப்ப இருக்கிற தலைமை, அந்த தலைமைக்கு யாரெல்லாம் நெருக்கமோ அவங்களுக்கு தான் டிக்கெட்டு. இதுல வந்துங்க rss ஓட இன்ஃபுளுன்ஸ் வருது. இப்ப sasikala rss அவங்களோட எப்போதுமே வந்து ஒரு பரிவோட தான் இருக்கு. இப்போ keshavavinayagam மாதிரியான ஆர்கனைசேஷன் ஜெனரல் செக்ரட்டரி எல்லாமே அவங்களோட க்ளோஸா இருக்காங்க. முருகன் மாநாடு மாதிரியான விஷயங்களுக்கு அவங்க நல்லா ஃபண்டிங் பண்றாங்க. பொதுவாக அவங்க ஆன்மீக காரியங்களுக்கு செலவு பண்ணணும்னு நினைக்கிறவங்க. அப்போ அவங்க தரப்புல வந்து ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு. அது வந்து edappadi பழனிசாமிக்கு பிடிக்காது. ஏன்னா அவங்க அறிக்கை விட்டா அதிமுக பொதுச் செயலாளர்னு அறிக்கை விடுறாங்க. இங்க ஒருத்தர் ஏற்கனவே அதிமுக பொதுச் செயலாளர் இருக்காரு. அப்போ இன்னொருத்தர் எப்படி கொண்டு வந்து வைக்க முடியுங்கிற அந்த ஒரு இயல்பான கேள்வி அவருக்கு இருக்கு. அது சரியான கேள்வின்னு தான் நானும் நினைக்கிறேங்க. அப்போ இவங்கெல்லாம் போயாச்சு, திருப்பியும் இவங்களை கொண்டு வந்து இதே உட்கட்சி பிரச்சனைக்குள்ள சிக்கணும் ஒண்ணு. இன்னொன்னு அவங்களுக்கு சீட்டு கிடைக்கும். அப்போ பாமக இருக்கிற நிலைமையில பாமக இன்னைக்கு வந்து அது 2 பாமக உறுப்பினர் கார்டே 2 கார்டுங்க. நீங்க பாமக உறுப்பினராக இருந்தா உங்களுக்கு 2 கார்டு இருக்கும். ராம்தாஸ் கார்டு ஒன்று இருக்கும், அன்புமணி கார்டு ஒன்று இருக்கும். தேர்தல் நேரத்தில் உங்களுக்கு எது வசதியோ அந்த கார்டை நீங்க யூஸ் பண்ணுவீங்க, அப்படித்தானே?
ஆமா.
அப்படின்னா பாமக சார்பா இன்னொரு கேண்டிடேட் நிக்க போறாருன்னு தான் அர்த்தம். அன்புமணி ஒரு கேண்டிடேட் போட்டா எதிராக இன்னொரு கேண்டிடேட் போடுவாங்க. அப்போ எவ்வளவு சீட்டு அவங்களுக்கு கொடுக்க, 20 சீட்டு கொடுக்குறோம்னா 20 இடத்துலையும் ராம்தாஸும் போட்டி போடுவாரு. 20 இடம் போக இன்னொரு 30 இடத்துல நிப்பாட்டுவார் ஆளு. ஒரு 40-50 இடத்துல ராம்தாஸ் பாமக ஆள் நிறுத்தும். அதுவும் வந்து அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு தான் இடைஞ்சல். இப்போ தொடர்ந்து வந்து அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில வரிசையா வந்து ஏதாவது ஒரு வகையில சேதாரம் ஏற்பட்டுக்கிட்டே வருது. அப்போ சேதாரம் செய்கூலி எல்லாம் சேர்த்தீங்கன்னா நஷ்டம் வரும். நகை வாங்கும் போதுன்னு இல்லை, அரசியல்லையும் வரும். அப்போ இயல்பாகவே வந்து அந்த அணி வீக் ஆகுதுங்கிற ஒரு உணர்வு வந்துடும். அப்போ edappadi பழனிசாமி இந்த கூட்டணியிலேயே நீடிப்பாரா, இது ஒரு சந்தேகம் கிளப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஏன்னா திடீர்னு 50 சீட்டு வேணுங்க எங்களுக்கு அப்படின்னு பாஜக கேட்டுச்சுன்னா edappadi கொடுக்க மாட்டாரு. போன தடவை கேட்டாங்க. கடைசி நேரத்தில் 2021 தேர்தலுக்கு முந்தைய டிபேட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா bjp தரப்பே வந்து அதிமுக தாக்கும். நாங்க கை காட்டுறவங்க தாங்க முதலமைச்சர், நாங்க யாரோ உங்களுக்கு தான் கையே இல்லையன்ட்டாங்க அதிமுக காரங்க டிபேட்ல கலந்துக்கிட்டவங்க. அப்புறம் ஏதோ மேலிடம் தலையிட்டு இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல, edappadi பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு முடிவு பண்ணாங்க. இப்ப அந்த மேலிடம் கூட edappadi பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்ல மாட்டேங்குது. nainar தான் சொல்றாரே தவிர amitsha எங்க சொல்றாரு. அப்ப edappadi பழனிசாமிக்கு இதெல்லாம் தெரியும், அவர் சீனியர் லீடர், அவர் எப்படி தெரியாம இருக்கும். அவர் மாற்றி முடிவெடுத்தாருன்னு வைங்க, அது விஜயை நோக்கி டிராவல் பண்ணா இது என்ன ஆகும்? தேர்தல் அரசியலுங்க, இப்ஸ் அண்ட் பட்ஸ். வெற்றிக்கு தான் எல்லாரும் கணக்கு போடுவாங்க, தோக்கிறதுக்காக ஓடாததுக்கு யாராவது படம் எடுப்பாங்களா? அதெல்லாம் எடுக்கும், எல்லா படமும் ஓடணும்ல. அப்ப நம்ம வேட்பாளர் ஜெயிக்கணும்ல, அப்ப அதுக்கு ஒரு அடிப்படை கணக்கு வேணும்ல. இந்த கணக்கை நோக்கி இது போகும்போது கணக்கு போடுவதற்கு முன்பு இருக்கிற அந்த ஸ்டெப்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. கணக்கு எப்ப தெளிவாகும்? எப்ப தெளிவாகும்னா உண்மையிலேயே தேர்தலை ஒட்டி தான் தெளிவாகும். ப்ராபப்ளி ஜனவரி பிப்ரவரியில தான். இப்போதைக்கு எது ஷூரா இருக்கு? எது ஷூரா இருக்குன்னா அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில 2 கட்சி தான் இருக்கு. ஏன்னா மற்ற கட்சிகள் எல்லாமே லோக்கல் பார்ட்டி தாங்க, அந்த தொகுதியை தாண்டி செல்வாக்கு கிடையாது. அவங்கள நான் கணக்கில் எடுத்துக்கல. தமிழகம் தழுவிய ஓட்டு வங்கி கிடையாது. அப்ப அதிமுகவுக்கு தமிழகம் தழுவிய ஓட்டு வங்கி இருக்கு, பாரதிய ஜனதாவுக்கு தமிழகம் தழுவிய ஓட்டு வங்கி இருக்கு. bjp க்கு எவ்வளவு ஓட்டு இருக்கு? 18%? எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. என்ன காரணம்னா 2024 கணக்கை வச்சு 18% சொல்றாங்க. 18% அவங்களுக்கு, 21% அதிமுகவுக்கு, ஆக மொத்தம் 39% amitsha கணக்கு சொல்றாரு. 18% எப்படி வந்ததுன்னா டிடிவி ஓட்டு இருந்தது, ஓபிஎஸ் ஓட்டு இருந்தது, தருமபுரியில சௌமியா ஓட்டு இருந்தது, தேவநாதன் ஓட்டு இருந்தது, ஏசி சண்முகம் ஓட்டு இருந்தது, ஸ்டார் கேண்டிடேட் நிறையங்க. இப்ப annamalai ஓட்டு இருந்தது இல்லைங்க. அப்ப annamalai யே வந்து சீட்டு இல்லைன்னா அப்புறம் அவர் ஓட்டு இல்லைன்னு தானே அர்த்தம். 7 இல்லைன்னா 8 ஸ்டார் கேண்டிடேட் இருந்தாங்க. அவங்க ஓட்டை கழிச்சுட்டு ஆவரேஜா கட்சி ஓட்டுன்னு பாத்தீங்கன்னா அந்த 3 to 5% தான் வருது. ஸோ புள்ளி விவரங்கள் வந்து பல நேரங்கள்ல ஒரு போலியான தோற்றத்தை ஏற்படுத்திடும். அப்ப அதிமுக bjp கூட்டணிக்கு இன்னைய தேதிக்கு என்ன ஓட்டு இருக்கும்னு நான் நினைக்கிறேன்னா அது 25ல இருந்து 28% ஓட்டுக்குள்ள தான் இருக்கும். அதை கட்டி காப்பாத்தி கொண்டு போகணும்.
கொண்டு போகணும்னா edappadi பழனிசாமி உழைக்கிறாரு, ஊர் ஊரா டூர் போறாரு, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. டிடிவி அதை எப்படி வர்ணிக்கிறாரு அப்படின்னா, துரோகம் வந்து தலைவிரித்து தாண்டவம் ஆடுகிறார் தமிழ்நாடு பூரா அப்படின்னு வர்ணிக்கிறார். துரோகத்தின் பின்னால் எல்லாரும் போறாங்கன்றாரு. துரோகத்தை நடுவுல வந்து வேண்டாம் மன்னிச்சு இல்ல அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அவர் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ள கூட நான் தயார்லாம் சொல்லிட்டு பழைய நிலைமைக்கு போகும்போது டிடிவி இனிமேல் வந்து அவர் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போக மாட்டாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
நன்றிங்க சார். மற்றொரு நேர்காணல சந்திப்போம்.